பாலிவுட் சூப்பர் ஸ்டார் அமீர் கான் தற்காலிகமா நடிப்பிலிருந்து விலகி இருக்காரு. இந்த நிலையில சமீபத்துல சென்னை வந்திருந்த அவர் மழை வெள்ளத்துல சிக்கினாரு. இதையடுத்து அமீர் கான், விஷ்ணு விஷால் உள்ளிட்ட சிலரை மீட்க அஜித் குமார் உதவியது குறிப்பிடத்தக்கது. அப்போ அஜித்துடன் அமீர் கான், விஷ்ணு விஷால் ஆகியோர் எடுத்துக்கொண்ட போட்டோ வைரலாச்சு. இந்த நிலையில இளம் இயக்குநர்களின் சினிமா மேக்கிங் குறித்து அமீர் கான் விமர்சனம் செய்துள்ளது கவனம் ஈர்த்திருக்கு. தமிழ்ல சமீபத்துல வெளியான ஜெயிலர், லியோ படங்கள்ல வன்முறை காட்சிகள் அதிகம் இருந்துச்சு. அதே மாதிரி பாலிவுட்ல இப்போ வெளியாகி இருக்க அனிமல், தெலுங்குல ரிலீஸ் ஆக உள்ள சலார் ஆகிய படங்களிலும் வன்முறை காட்சிகள் அதிகம் இடம்பெற்றிருக்கு. ரஜினியின் ஜெயிலர், விஜயின் லியோ படங்கள் வெளியான போதே ரசிகர்களிடமிருந்து அதிக விமர்சனங்கள் எழுந்துச்சு. அதாவது கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அதிக வன்முறை காட்சிகள் இடம்பெற்றுள்ளதாகவும் ரத்தம் தெறிக்கும் காட்சிகளை குழந்தைகளுடன் குடும்பத்துடனும் பார்க்க முடியவில்லை எனவும் கூறியிருந்தாங்க. அதே மாதிரி கடந்த வாரம் வெளியான விஷாலின் ரத்னம் பட டீசரும் அதிக விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. இதனிடையே ஹிந்தியில் ரன்பீர் கபூர் நடித்துள்ள அனிமல் படத்திலும் ரத்தம் தெறிக்க தெறிக்க வன்முறை காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. இது குறித்தும் நெட்டிசன்கள் தங்களோட அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தாங்க. இந்த நிலையில இது போன்ற படங்களுக்கு சென்சார் அனுமதி கொடுக்க கூடாது எனவும் குரல்கள் எழுந்துச்சு. இதனை அடுத்து பாலிவுட் சூப்பர் ஸ்டார் அமீர் கானும் மிக காட்டமாக விமர்சித்திருந்தாரு. நெல்சன், லோகேஷ் கனகராஜ், அனிமல் பட இயக்குனர் சந்தீப் ரெட்டி வாங்கா போன்ற இயக்குநர்களுக்கு மேக்கிங் தெரியவில்லை என்றுள்ளார். அதீத வன்முறை, செக்ஷுவல் காட்சிகள் மட்டும்தான் படமா, கதை இல்லாமல் எப்படி படம் எடுக்கிறார்கள் என காட்டமாக விமர்சித்திருக்காரு. லகான், ரங்தே பசந்தி, PK போன்ற தரமான படங்களில் நடித்து பிரபலமானவர் அமீர் கான்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனுக்குடன் கண்டு மகிழ எங்களது we Tamil cinema சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும்.